ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் புத்தாண்டினுடைய ராசி பலன்களில் துலா ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு புத்தாண்டு ராசி பலன்களை சிந்திக்கலாம். உலக அளவில் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய அத்துணை பக்த கோடிகளுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, துல்லியமான துலா ராசி பக்த கொடிகளே, எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள் துலா ராசி சார்ந்தவர்கள். துலாம் அப்படின்னாலே தராசு. நீங்க சொல்றத எல்லாத்தையும் டைரக்டா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவர்களுடைய தராசுல வச்சு எடை போட்டு பார்த்து எது உண்மை எது பொய் அப்படின்னு பார்த்து தீர்மானிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். இதுல ஒரு அனுகூலம் இருக்கு, ஒரு பிரதிகூலம் இருக்கு, ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. அனுகூலம் அப்படின்னு பார்த்தோம்னா யார் எது சொன்னாலும் நீங்கள் எடை போட்டு பார்த்து சீர்தூக்கி பார்த்து தீர்மானிக்கிறது அருமையான ஒரு அமைப்பு. அதே சமயத்துல அதனால வரக்கூடிய இடையூறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இடத்துல இந்த கலியுகத்துல தலையாட்ட வேண்டியிருக்கும், ஆமாஞ்சாமி போட வேண்டியிருக்கும், ஜால்ரா போட வேண்டியிருக்கும். சில இடத்துல அந்த மாதிரி தலையாட்டி போனா தான் பொழைக்கலாம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நான் சீர்தூக்கி பார்க்கிறேன், எதையும் நியாயப்படி பார்க்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் வந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு ஒரு அருமையான மாற்றத்தை கொடுக்க போறது. கடந்த காலத்துல கடினமாக உழைத்தீர்கள். இதுல இன்னொரு சூக்ஷ்மம் என்னன்னா, பிரதிபலன் பார்க்காமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள் துலா ராசியை சார்ந்தவர்கள். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உங்களது கடமைகள்ல கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் நமக்கு தேவை இருக்கே, வயிறு பசிக்கிறதே, எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம கடமையை பண்ணிகிட்டே இருக்கிறது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு வினா இருந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த வினாக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இரண்டாவது பகுதியில நல்ல விடை கிடைக்க போறது. இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் மாணவர்கள் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சோண்டு கேர்லெஸ் தெரியறது, அந்த எந்த ஒரு அலட்சிய சிந்தனைகள். இந்த அலட்சிய சிந்தனைகள்ல ஒரு அருமையான வாச்சகம் ஒன்று காணப்பட்டது. நாளைய வெற்றிக்கு இன்றைய உழைப்பு காரணம், நாளைய தோல்விக்கு இன்றைய அலட்சியம் காரணம் அப்படின்னு பலவிதமான வாச்சகங்கள் காணப்படுறது. அந்த வகைகள்ல நாளை பெற வேண்டிய வெற்றிக்காக உங்களது கடமை, உங்களது உழைப்பு இவைகளில் மாணவ செல்வங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. அதே போல இளைஞர்கள் எந்த இடத்துல ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எந்த இடத்துல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத திங்க சிந்திக்க வேண்டிய கட்ட சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. கூடுமானவரை இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க்குடைய ஃபார்முலா தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் குறிப்பா துலா ராசியை சார்ந்த பக்தர்கள் ஹார்ட் ஒர்க்குக்கும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை மனசுக்குள்ள வாங்கிண்டு எந்த இடத்துல ஸ்மார்ட் ஒர்க்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எந்த இடத்துல ஹார்ட் ஒர்க்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு தீர்மானிங்கோ. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு second half of the two thousand twenty five உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய பகுதியாக அமையலாம். இந்த ஆண்டு திருமணம் நடைபெற வேண்டும் என்ற பிரார்த்தனை உடைய பக்த கொடிகள் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில உங்களது முயற்சிகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. அதே போல கடன் தொல்லையில் இருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. குடும்பத்துல ஒரு நல்ல நல்ல சிந்தனை தோன்ற வேண்டும், நல்ல செயல்களை செய்ய வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும், பிள்ளை பேறு சித்திக்க வேண்டும், வீடுகள் மனைகள் வாங்க வேண்டும் என்ற பிரார்த்தனை உடைய தொடர் முயற்சியில் இருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியானது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. அதே போல குழந்தைகளுடைய ஆரோக்கியம் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கட்டுக்கடங்காத செலவினங்கள் திட்டமிடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது.
சில சமயங்களில் இந்த ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதார ரீதியான நிர்வாகத்தை செயல்படும் பொழுது ரொம்ப எக்கனாமிக்காக இருங்கோ, பிளான் பண்ணுங்கோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. பிளான் பண்ண முடியாமல் ஒரு பெரிய எக்ஸ்பென்ஸ் எடுத்தாப்புல வந்து நிற்கிறது. அந்த எக்ஸ்பென்ஸ் வந்து அவசியமானது, மிக அவசியமான ஒரு செலவு. அந்த இடத்துல போய் நமக்கு வந்து எக்கனாமிக்கலி பிளான் பண்ண வேண்டியிருக்குன்னு சிந்திக்க முடியாது. அந்த அந்த போல பலவிதமான சூழ்நிலைகளை எல்லாம் நீங்கள் தாண்டி வந்துட்டுருக்கீங்க. இந்த ஆண்டில் அந்த எக்கனாமிக்கல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் கிடைக்க போகிறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே போல குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தம் இல்லாத ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருந்தது. இந்த டென்ஷனை கூட சில சமயங்களில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கை துணை கணவை கணவரோ அல்லது மனைவியோ உங்களை வந்து அணுகிறாங்க. அப்போ ஒரு முக்கியமான அஃபிஷியல் கால் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப உங்களுக்கு ஒரு சோர்வை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பந்தமாக இருக்குது. உடனே அப்போ வந்து என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டோன்னே எதிரில் இருக்கக்கூடியவர் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், அப்படி சோர்ந்து போயிடுவாங்க. என்ன வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இவ்வளோ கட்டுக்கட்டுங்கிறீங்க அப்படின்னு ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தகவல் என்ன, அது வந்து அலுவலக ரீதியான, அவசர ரீதியான, பொருளாதார ரீதியான ஒரு சூழல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை அவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும். உடனே அவங்க அந்த இடத்துல ஒரு சின்ன கிளாஷ் வருது. அந்த கிளாஷை வந்து how to overcome, how to face, அதை எப்படி நம்ம தாண்டணும் அப்படின்னு சிந்திக்கும் பொழுது ஒரு சில மணித்துளிகள் கழித்து அவங்க கோபமாக இருந்தாலும், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், கோபமாக இருந்தாலும் அந்த சமயத்தில் இந்த ஃபோன் வந்தது, இந்த தகவல் வந்திருக்கு, இந்த தகவலை ஒரே சமயத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு தகவலை நான் கேட்டிருந்தேன், இந்த தகவல் வந்தோடனே எனக்கு அது மனசுக்கு ரொம்ப சோர்வை கொடுத்துருது, இந்த சோர்வு தான் எனக்கு அந்த முகத்தில் பிரதிபலிப்பை கொடுத்துருக்கு, அதனால இதை நீங்கள்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியும். நீங்கள் சைலண்டாகவே இருக்கக்கூடாது. சில சமயங்களில் நீங்கள் ரொம்ப சைலண்ட்டை மெயின்டைன் பண்ணுறீங்க. இந்த சைலண்ட்டை மெயின்டைன் பண்ணுறது குறிப்பாக துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பல நபர்களை பார்த்துருக்கோம். அந்த காலத்தில் சில பேர் வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க. அந்த வெத்தலை பாக்குடைய சாறு வாயில் இருக்கும்போது அவங்களால ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க.
அது ஒரு கெட்ட பழக்கமாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த வாயில இருக்கக்கூடிய உமிழ்நீரை துப்பினத்துக்கு அப்புறம் தான் பேச முடியும். அது பேசாம இருக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா அப்படின்னு பெரியவங்க சமாதானப்படுத்திப்பாங்க. அதுக்கப்புறம் சில பக்த கொடிகள் எதையாவது வாயில போட்டுன்னு இருப்பாங்க. அதை நான் பகிரங்கமாக பேச விரும்பலை. அவன் அதை வந்து வாயில போட்டுட்டே இருக்கும்போது ஒன்று கேட்டுப்பாங்க. அப்பவும் அவர்கள்ட்டேருந்து ரியாக்ஷன் வராது. இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு வந்து ஏதாவது ஒரு சிஸ்டத்துலேயோ கம்ப்யூட்டர்லேயோ அல்லது செல்ஃபோன்லேயோ ஏதாவது ஒரு டைப்பிங்கோ அல்லது ஒரு அப்சர்வேஷன்லேயோ ஏதோ ஒன்று இருக்கும் பொழுது நீங்கள் நாலு முறை கேள்வி கேட்டாதான் ஒரு முறை ஊ அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக ஊ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. அப்போ வந்து எதிரில் இருப்பவருக்கு, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கோபம் கூட வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க மௌனத்தை பின்பற்றுறது கூட ஒரு அனுகூலம்தான் அப்படிங்கக்கூடிய சிந்தனையை நீங்கள் சிந்திச்சாலும் எதிரில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடியது, ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடியது, நீங்கள் அவசியம் அதை வந்து கொஞ்சம் நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கீங்க. இப்போ வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களோ ஆஃபீஸ்லேயோ உங்கள் எழுத்தாப்புல ஒரு சப்ஜெக்ட் கேட்குறாங்க, நீங்கள் சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா அது வந்து அவங்கள அவமதிக்கிற மாதிரி கூட அவங்க எடுத்துக்கலாம் இல்லையா? அதனால நீங்கள் எந்த வேலைகளில் இருந்தாலும் எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் எதிரில் இருப்பவர்கள் கேட்கக்கூடிய குடும்பத்தாராக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அல்லது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவராக இருக்கலாம், அதுக்கு ரிப்ளை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல முதல் பகுதியில் கொஞ்சம் பொருளாதார ரீதியான எச்சரிக்கையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. குழந்தைகளுடைய நடை, உடை, பாவனைகளை கவனிங்க. விரயஸ்தானத்துல கேது பகவான் கடந்து வரும்பொழுது செலவு செய்யும் பொழுது பொறுமை, நிதானம் தேவை. இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணும் பொழுதும் தேவையில்லாத ஆடுகள் வரும்போது இன்னைக்கு நிறையா ஸ்கேம்ஸ், நிறைய அதாவது போலியான விளம்பரங்கள், இவைகள் மூலம் உங்களது பாடுபட்டு உழைத்த உழைப்பினுடைய சேமிப்பை அவர்கள் திருடுகிறார்கள். ஆகையினாலே உங்களது உழைப்பால் கிடைக்கக்கூடிய செல்வத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. பிளான்டு ஃபுட்டு சாப்பிடுங்க, பழ வகைகள் சாப்பிடுங்க, உடல் பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவசியமா ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸ் உங்க வெயிட்டை செக் பண்ணுங்க. இதுல துளாராசியில வந்து ஆவரேஜ் வெயிட்டோட லோ வெயிட்டும் இருக்காங்க, ஹையர் வெயிட்டும் இருக்காங்க. அதிக எடை உடையவர்கள் எடையை குறைக்கிறதுக்கும், குறைவாக எடை உடையவர்கள் எடையை கூட்டுவதற்கும் தீர்மானம் பண்ணுங்க. ஏன்னா இந்த துலா ராசியை சார்ந்த, துலா லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் ஹெல்த் வைஸ் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. சதுர் பஞ்சமஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தை கடந்து விழும்போது சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடிய சொர்ண ஆகர்ஷ்ண bhairavar வழிபாடு செய்வது, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல சொர்ணாகர்ஷ்ண bhairavar வழிபாடு செய்வது, தேய்பிறை அட்டமியிலே சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடுவது, தினந்தோறும் பைரவாஷ்டகத்தை படிப்பது கேட்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் பைரவா சரணம் என்ற திருநாமாவை உங்க கமெண்ட்ஸ்ல கொடுங்கோ. உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஓ தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.